அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஏழாம் தேதி, அதாவது ஜூலை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் பிறை வந்து தெரிய போகிறது. இந்த மூன்றாம் பிறை தரிசனம் அப்படிங்கிறது, சந்திர தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்திற்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனி சிறப்புகளே இருக்குது. இந்த தரிசனம் நாம் செய்கிறதுனால நமக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்க கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, மூன்றாம் பிறையின் தரிசனத்தினுடைய மகத்துவம் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன, சந்திர பகவானை நாம் எதற்காக இந்த நாளில் வழிபடுறோம், இந்த நாளில் நாம் வழிபடுறதுனால நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூன்றாம் பிறை அன்று த சந்திர தரிசனம் செய்து சந்திர பகவானை வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மூணாம் பிறை அப்படின்னா என்ன, இதற்கு அப்படி என்ன ஒரு சிறப்பு இருக்கு, இந்த நாள் சந்திர பகவானை எதற்கு நாம் வழிபடலாம், இந்த நாளில் என்ன செய்தால் என்னென்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும், இன்றைய தலைமுறை தலைமுறையினருக்கு நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிய வாய்ப்பே கிடையாது. அப்படிப்பட்ட மூன்றாம் பிறையினுடைய மகத்துவத்தை பற்றி இப்போ நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பிறை சந்திரன் அப்படிங்கிறது சிவபெருமானுடனும் அம்பிகையுடனும் தொடர்புடையதாக கருதப்படுது. அதே போல ஜோதிட சாஸ்திரப்படி சந்திர பகவான் அப்படிங்கிறவர் மனதிற்கு காரணமானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவர் தெளிவான மனநிலையில இருந்தால் மட்டுமே சரியான முடிவுகளை எடுக்க முடியும். அதற்கு சந்திரனினுடைய அருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் தேவைங்க. மூன்றாம் பிறை தரிசனம் முற்பிறவி பாவத்தை போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாவது நாள் மூணாம் பிறை நாலு அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரியறது கிடையாது. ஆனால் மூன்றாவது நாளான துவாதியை திதியில தெரியும் நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். மூணாவது பிறையானது இரவு வருவதற்கு முன்பே ஆறு முப்பது மணி அளவில் தோன்றும் ஒரு பிறை அப்படின்னு கூட சொல்லலாம். மூன்றாவது பிறைய தெய்வீக பிறை அப்படின்னே கூட சொல்லலாம். சிவபெருமான் தன்னுடைய தலையில மூன்றாம் பிறை சந்திரனையே சூடி இருப்பார்.
சந்திர மௌலீஸ்வரராக காட்சியும் தருகின்றாரு அப்படின்னு கூட சொல்லலாம். மூன்றாம் பிறை அன்று நாம் என்ன பண்ணலாம்? மூன்றாவது பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் மட்டும் கிடையாது. அந்த சிவபெருமானின் ஒரு பகுதியை தரிசிக்கும் பாக்கியத்தை நாம அந்த நாள்ல பெறுகிறோம். இந்த சந்திர தரிசனம் கிடைக்கும் போதெல்லாம் ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரா போற்றி அப்படின்னு இடைவிடாமல் ஜபித்து வந்தோம் அப்படின்னா மனம் அமைதி அடையும், அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலையை நம்மளால அடைய முடியும். தொடர்ந்து மூன்றாவது பிறை தரிசனம் கண்டு வந்தோம் அப்படின்னா எந்த நிலையிலையுமே மன வியாதிகளே வராது அப்படின்னு சொல்வதுண்டு. செல்வ வளம் பெருகும், தேவைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். சரி, இந்த மூன்றாவது பிறை சந்திரனை எவ்வாறு நாம வணங்குறது, அதற்கான முறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாம்பூல பூ தட்டுல பச்சரிசி அப்படி இல்லைன்னா பச்சை நெல் பரப்பி அதன் மேலே காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி அப்படி இல்லைன்னா பருத்தி நூல் திரி போட்டு மேற்கு பக்கமாக கிழக்கு முகம் வைத்து வெளியில வந்து வழிபாடு செய்யணும். அப்போது இறைவனை மும்மூர்த்தியாக பாவித்து வணங்க வேண்டும். பிறைய பார்த்து கையேந்தி வணங்க வேண்டும். தேவையை கேட்க வேண்டும். இந்த தேவையை கேட்பதற்கு முன்பாக காலையில இருந்து ஏதாவது ஒரு உயிருக்காவது உணவு அப்படி இல்லைன்னா தண்ணீர் அப்படின்னு நீங்க தர்மம் செய்திருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. மேலும் சந்திரனிடமும் வேறு எந்த தெய்வத்திடமும் நாம வேண்டியதை கேட்கும்போது கையேந்தியே கேட்க வேண்டும். அதுவே யாசகம் பெறுவது அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வாறு வணங்கி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த தீபத்தை ஒரு முறை சுற்றி வந்து வடக்கு நோக்கி விழுந்து வணங்க வேண்டும். அதுக்கப்புறமா சிறிது தண்ணீர் எடுத்து பூமியில விட்டு தீபத்தை அணையாம நடு வீட்டில் கொண்டு வந்து வைத்து வணங்குங்க. இது போல குறைந்தது மூன்று சந்திர தரிசனத்தையாவது செய்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆயுளுக்கும் அது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வறுமை நீங்கி செல்வ வளம் பெருகுவதற்கு இது ஒரு முக்கியமான ஒரு தரிசனம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சந்திர தரிசனத்தை மேற்கொள்வதால நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அமாவாசையை அடுத்து வரக்கூடிய மூன்றாவது நாளில் சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு அறிவு வளம் வ அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, ஞாபக சக்தி கூடும், கேட்ட வரங்கள் அனைத்துமே கிடைக்கப்பெறும், செல்வமும் சந்தோஷமும் தேடி வந்து கிடைக்குங்க.
காலை வேளை பிரம்ம முகூர்த்தமாகும், மாலை வேளை விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த நேரங்களில் சந்திர தரிசனம் செய்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். இது ஐதீகமாகவே இன்றளவும் இருக்கிறது. அதே போல் திருமண மாணவர்கள் தம்பதி சமேதரராக சந்திர தரிசனம் செய்யலாங்க. திருமணமாகாதவர்கள் பெற்றோருடன் சேர்ந்து மூன்றாம் பிறையை தரிசிக்கலாம். இதனால குடும்ப ஒற்றுமை பெருகும் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இந்த சந்திர தரிசனத்தை யாரெல்லாம் வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனின் நட்சத்திரங்களான ரோஹிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாள் முழுவதும் இந்த மூன்றாவது பிறை தரிசனம் கண்டால் சந்திரனின் பரிபூரண அருளை கண்டிப்பாக பெற முடியும். சந்திரனை தரிசிக்கக்கூடிய நேரத்தில் கையில் காசு வைத்து மூடிக்கொண்டு வலமாக மூன்று முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை தரிசித்து வணங்க பெண்களுக்கு மாங்கல்ய பலம் ஏற்படுதுங்க. இவ்வாறாக நாம் சந்திர தரிசனத்தை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் நமக்கு நற்பலன்கள் நிறையவே கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சந்திரனே மனதிற்கும் உடலுக்கும் அதிபதி. ஜாதக கோளாறு, கிரக தோஷம், பெயர்ச்சி, நோய் தொற்று அப்படின்னு நம்மளுடைய மனம், உடல், ஆயுளை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. இவற்றில் இருந்து நம்ம பாதுகாக்கக்கூடிய சக்தியை மூன்றாம் பிறையன்று ஜன் சந்திரன் தரிசனம் செய்யறதுனால சந்திர பகவான் நமக்கு அளிக்கிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். மூன்றாவது பிறை தரிசனம் செய்தால் வருமானம், செல்வ செழிப்பு நமக்கு உண்டாக பெறும். மூன்றாம் பிறை பார்க்க முடியல அப்படிங்கிறவங்க வீட்டில் சிவ வழிபாடு செய்யலாம். சிவபகவானினுடைய தலையில் இருக்கக்கூடிய சந்திரனை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது. மனதில் களங்கம் இல்லாத தூய பக்தி கொண்டவர்களை சிவபெருமான் தன்னுடைய தலையில் வைத்து கொண்டாடுவார் என்பதை இதன் மூலம் உணர்த்துகிறார். ஆகவே மூன்றாம் பிறை பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சந்திர தரிசனம் செய்யறதுனால ஆரோக்கியம், ஆயுள் விருத்தி உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தரிசனமாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த சந்திர தரிசனத்தை நாம் மேற்கொள்வதன் மூலமாக நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலதரப்பட்ட துன்பங்கள் விலகும். உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக இந்த சந்திர தரிசனத்தை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் நிறைவேற்றி கொள்ளலாம். உங்களுக்கு வந்து திருமணமாகலை, குழந்தை பேர் இல்லை, வறுமையாக இருக்கீங்க, கடன் பிரச்சனை இருக்கிறது, சுற்றி அடுக்கடுக்கான பிரச்சனைகள் இருக்கிறது, வேலை கிடைக்கல, திருமணமாகியும் சந்தோஷம் இல்லை, இன்னும் திருமணமே ஆகலை, அரசு வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணி கொண்டிருக்கீங்க, இப்படி உங்களுடைய எவ்வித பிரச்சனையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து மூன்று முறை சந்திர பகவானின் தரிசனத்தை, அதாவது மூன்றாம் பிறை சந்திர பகவான் தரிசனத்தை நீங்கள் பெறுவதோடு இந்த வழிபாட்டையும் மேற்கொண்டீங்க, விரதத்தையும் மேற்கொண்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உடனடியாக கிடைக்கும். உங்களுடைய மனம் தெளிவடையும், செல்வ வளம் சேரும், உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு கண்டிப்பாக ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம்.